மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கோங்க. சென்னையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள்லேயே ரொம்பவே அழகான சிவன் கோயில்களில் இதுவும் ஒன்று. 1000 ஆண்டுகளுக்கு மேலே பழமையாக இருக்கலாம் சொல்லப்படுற இந்த கோவிலினுடைய இறைவர் கபாலீஸ்வரர், தாயார் கற்பகாம்பாள். இந்த தலத்தோட இறைவனை சுருக்கமாக கபாலி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழர் கட்டடக்கலையை பயன்படுத்தி கட்டப்பட்ட இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். பல்லவ மன்னர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி தேவி மயில் உருவத்துல சிவபெருமானை வணங்கிய தலம் இது. கோவிலினுடைய அமைப்பை பார்க்கும்போது கபாலீஸ்வரருக்கும் கற்பகாம்பாளுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. விநாயகர், முருகர் மற்றும் இன்னும் பல்வேறு தெய்வங்களுக்கு தனித்தனி சன்னதிகள் இந்த கோவில்ல இருக்கு. நாற்புறமும் மாட வீதியுடனும் அற்புதமான கோபுரங்களும் ஒரு அழகான திருக்குளமும் கொண்ட இந்த கோவில் ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த கோவிலில் நடக்கக்கூடிய பங்குனி உத்திர விழா ரொம்பவே பிரபலம். பல ஊர்கள்ல இருந்து கபாலீஸ்வரரை தரிசிக்கிறதுக்குன்னே மக்கள் வந்து போவாங்க. ரொம்பவே பழமையான மயிலாப்பூர் நகரத்துல இப்படி ஒரு கோயில் அமைஞ்சிருக்கிறது இந்த மயிலாப்பூருக்கு இன்னுமே அழகு சேர்க்கிறதுனாங்க சொல்லணும். சென்னையில பழமையும் அழகும் ஒருங்கிணைந்த சில பகுதிகளில் மயிலாப்பூரும் ஒண்ணுங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலை பற்றி போன வீடியோல பார்த்தோம். இப்போ இந்த மயிலாப்பூரை பற்றின சில சிறப்புகளையும் வரலாறுகளையும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழமை மிக்க இடங்கள்ல இந்த மயிலாப்பூரும் ஒன்று. 7ஆம் நூற்றாண்டுல பல்லவர்கள் ஆட்சியின் போதே இந்த மயிலாப்பூர் ரொம்பவே சிறப்பாக விளங்கி இருக்குங்க. திருமயிலை அப்படின்றது இந்த ஊருடைய பழைய பெயர். ஏன் அப்படின்னா பார்வதி தேவி மயில் ரூபத்துல சிவபெருமானை நோக்கி தவம் இருந்ததாக நம்பப்படுது. அதனால திருமயிலை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்காக கோயில் எழுப்பப்பட்ட பிறகு கபாலீச்சரம் அப்படின்ற ஒரு பெயரும் இருந்திருக்கு. இந்த மயிலாப்பூர் கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால துறைமுகப்பட்டினமா விளங்கியிருக்கு அந்த காலத்துல. இப்ப இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல நிறைய வீடுகள், பறக்கும் ரயில் அப்படின்னு பல வசதிகள் வந்து சென்னை சிட்டியோட ஒத்து போயிருச்சு. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஊரினுடைய வரலாறு.